ஆகஸ்ட் பதினொன்று அண்ணா சீரியல் வரக்கூடிய எபிசோட்ல என்ன நடக்க போகுது அப்படின்னு பார்க்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்து அப்படின்னா மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எசக்கி பாக்கியா கிட்ட சொல்றாங்க, அத்தை நம்ம எல்லாரும் இருக்கிறப்பவே இன்னைக்கு எங்க அம்மா தப்பான முடிவை எடுக்க துணிஞ்சிட்டா. நாளைக்கு வீட்டில் யாருமே இல்லாத நேரத்துல மறுபடியும் இந்த மாதிரி ஏதாவது தப்பான முடிவை எடுத்துட்டா நாங்க என்ன பண்ணுறது? இத்தனை வருஷம் கழிச்சு இப்பதான் எங்க அம்மா எங்களுக்கு கிடைச்சிருக்கிறாங்க. மறுபடியும் நாங்க அவங்கள இழக்கிறதுக்கு விரும்பல. பேசாம நான் ஒரு வாரம் எங்க அம்மா கூடயே போய் தங்கிக்கவா அப்படின்னு கேக்குறாங்க. நீ ஒண்ணு கவலைப்படாத, அவ உனக்கு அம்மாவா ஆகுறதுக்கு முன்னாடி என்னோட மதினி. இங்க நடந்துகிட்டு இருக்கிற ஒரு சில தப்பான வேலையை நம்ம சரி பண்ணணும்னாவே போதும், உங்க அம்மா உன் கூடவே நிரந்தரமா இருப்பா அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்பதான் முத்துப்பாண்டி வர்றாங்க. அம்மா எங்க இருக்கிற அப்படின்னு கூப்பிடுறாங்க. என்னடா பாண்டி, எதுக்காக பேக்கோட வந்திருக்கிற? அம்மா இன்னைக்கு தூத்துக்குடியில ரொம்ப கலவரமா இருக்குதான், அதனால போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து ஒரு சில போலீஸ் எல்லாம் வர சொல்லியிருக்கிறாங்க, என்னையும் வர சொல்லியிருக்கிறாங்க. நான் கேம்புக்கு போறேன், வர்றதுக்கு ஒரு வாரம் ஆகும், அதனால பார்த்து பத்திரமா இருங்க, நான் வர வரைக்கும் எந்த பிரச்சனையுமே பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. என்னடா பாண்டி, உங்க அம்மா சின்ன பாப்பாவா, அவளுக்கு போய் அட்வைஸ் பண்ணிட்டு இருக்கிற, பேசாம கிளம்ப மாட்டியா? அப்பா உனக்கும் தான் சொல்லுறேன், வர வரைக்கும் அம்மாவுக்கு ஏதாவது ஒன்று ஆச்சுன்னா நான் உன்னைய சும்மா விட மாட்டேன். ஏண்டி எசக்கி, அம்மாவை ரொம்ப பத்திரமா பார்த்துக்க, நீனும் பத்திரமா இரு, நான் வர வரைக்கும் எந்த பிரச்சனையும் பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு முத்துப்பாண்டி அங்கேருந்து கிளம்புறாங்க. சனியன்ட்டே போய் சொல்றாங்க, இங்க பாரு சனியா, இங்க இருக்கிறது அங்கிட்டு போட்டு கொடுக்கறது, அங்கிட்டு இருக்கிறது இங்கிட்டு போட்டு கொடுக்கறது, இந்த மாதிரி ஏதாவது வேலை பார்த்து பிரச்சனை மட்டும் உண்டாச்சு உன்னை நான் சும்மா விட மாட்டேன், நான் கருத்து போட்டுருவேன், ஜாக்கிரதையா இரு அப்படின்னு சனியனையும் மிரட்டிட்டு போறாங்க முத்துப்பாண்டி. தன்னோட அம்மாவுக்கு எதுவுமே ஆயிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக எசக்கி விரதம் இருந்து முருகனுக்கு பூஜை பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. என்னடி எசக்கி, எதுக்காக நீ இந்த கோலத்துல இருக்கிற அப்படின்னு கேக்குறாங்க. அம்மாவுக்கு எதுவும் ஆயிடக்கூடாதுன்னு தாத்தா நான் இப்படி இருக்கிறேன், நான் விரதம் இருக்க போறேன் அப்படின்னு சொல்றாங்க. உடனே பாக்கியமும் போயிட்டு அவங்களும் ஒரு புடவையை கட்டிட்டு வந்துட்டு, உனக்கு உன்னோட சேர்ந்து நானும் இருக்கிறேன், என்னோட மதினியோட வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு நானும் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேருமே பூஜை பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அப்ப முருகனுக்கு கந்த சஷ்டி கவசம் பாட்டை ரொம்ப சவுண்டா பாடிக்கிட்டு இருக்கிறாங்க. முத்துப்பாண்டி வீட்டுல இல்லாத நேரத்துல சவுந்தரபாண்டி அவங்களுடைய ஆட்டத்தை ஆரம்பிக்கிறாங்க. என்ன ரெண்டு பேருமே முருகனுக்கு பூஜை பண்றேன்னு சொல்லிக்கிட்டு இவ்வளோ சவுண்டு போட்டு பாடிக்கிட்டு இருக்கிறீங்க, தூங்குறவங்களை டிஸ்டர்ப் பண்ணுனா அந்த முருகனுக்கே பிடிக்காது. ஓடுகாலி பெத்த பிள்ளைங்களுக்கு இந்த பூஜை ஒண்ணுதான் கேடா, உங்களோட வேண்டுதலை அந்த முருகன் கூட ஏத்துக்க மாட்டான் அப்படின்னு கண்ணா பின்னான்னு எசக்கிய கோபம் வர்ற மாதிரியே திட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. சவுந்தரபாண்டி குளிச்சு முடிச்சுட்டு டைனிங் டேபிளுக்கு சாப்பிட்றதுக்காக வர்றாங்க. அங்க பார்த்தா எதுவுமே இல்லை. என்னடா சாப்பாடு ஒண்ணுமே இல்லை அப்படின்னு கேக்குறாங்க. சாப்பாடு எதுக்காக செய்யணும்? நான் தான் தூசி உளுந்துடக்கூடாதுன்னு எல்லா பாத்திரத்தையுமே மூடி வச்சேன். இன்னைக்கு மதினியும் அம்மாவும் விரதம், அதனால சமைக்கல அப்படின்னு சொல்றாங்க. கோவம் வந்த சவுந்தரபாண்டி, ஏண்டி இங்க ஒரு மனுஷன் சாப்பாடு இல்லாம உக்காந்துக்கிட்டு இருக்கிற, சமைச்சு போடாம உங்களுக்கு என்னடி பூஜை வேண்டியது கிடக்குது பூஜை? இந்த ஓடுகாலி பெத்த மக என்னைக்கு இந்த வீட்டுக்குள்ள கால் எடுத்து வச்சாலோ அதுல இருந்தே இந்த வீட்டுக்கு பிடிச்சிட்டு தருத்தரம். இவளை முதல்ல வீட்டை விட்டு அனுப்புனாதான் இந்த வீடு நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க.
இங்க பாருங்க மாமா, தேவையில்லாம பேசிக்கிட்டு இருக்காதீங்க. நான் எதுக்காக வீட்டை விட்டு வெளியே போகணும்? இது என் புருஷன் வீடு, அவர் வந்து வீட்டை விட்டு வெளியே போகணும்னு சொல்லட்டும், அதுக்கப்புறமா போய்க்கிறான். என்னைக்கிட்ட மிரட்டுற வேலையெல்லாம் வச்சுக்காதீங்க அப்படின்னு பயங்கர கோபமா பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. என்ன அடிக்கிற மாதிரி பேசிட்டு இருக்கிறியா? முதல்ல நீ வீட்டை விட்டு வெளியே போ அப்படின்னு எசக்கியுடைய கையை பிடிச்சு தர தரன்னு இழுத்துட்டு வந்து கழுத்தை பிடிச்சு வாசல்ல தள்ளியாடுறாங்க சௌந்தரபாண்டி. உங்களுக்கு என்ன பைத்தியம் பிடிச்சிருக்குதா? தேவையில்லாம அவகிட்ட வம்பு வச்சுக்காதீங்க, அவ வீட்டை விட்டு போனா நானும் வீட்டை விட்டு போறேன் அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியாவும் கூடயே வர்றாங்க. இருமா, நீ எங்கம்மா போற? நானும் உன் கூடயே வரேன். இந்த பைத்தியக்காரனோட தனியாலாம் என்னால குடும்பம் நடத்த முடியாது. தனியாவே இருந்து சட்டையை கிழிச்சிட்டு பைத்தியம் பிடிச்சி அலையட்டும், வாங்க போகலாம் அப்படின்னு சண்முக வீட்டுக்கு வர்றாங்க. என்ன எல்லாருமே ஒரே மாதிரி ட்ரெஸ் பண்ணியிருக்கிறீங்க, என்ன ஆச்சு அப்படின்னு கேட்குறாங்க. வாரம் ஒரு வாரத்துக்கு நாங்கள் ஒரு நேரம் தான் சாப்பிட போகிறோம். நாங்கள் வந்து விரதம் இருக்கிறோம். மதினியோட வாழ்க்கை நல்லா இருக்கணுங்கிறதுக்காக இந்த விரதத்தை நானும் எசக்கியும் பண்ணிட்டு இருக்கிறோம் அப்படின்னு பாக்கியா வந்து சொல்கிறாங்க. மரியாதையாக சொல்லுங்க, அங்கே என்ன நடந்துச்சுன்னு அப்படின்னு ச சண்முகம் வந்து கேட்குறாங்க. அதுக்கப்புறமா சிவபாலன் நடந்த எல்லாத்தையுமே சொல்லிட்டு இருக்கிறாங்க. முத்துப்பாண்டி தன்னாலெல்லாம் கேம்புக்கு போகல, நான் தான் அந்த மேலதிகாரி கிட்ட ஃபோன் பண்ணி முத்துப்பாண்டியை இந்த ஊர்லயே இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதனால தான் அவர் வேற ஊர்ல டியூட்டி போட்டு அவனை அங்க அனுப்பி வச்சிருக்கிறாரு. யாருமே இல்லாத நேரத்துல தான் அந்த சவுந்தரபாண்டியை என்னால ஏதாவது பண்ண முடியும் அப்படின்னு பக்காவா பிளான் போட்டிருக்கிறாங்க சண்முகம். சண்முகத்துடைய பிளானுக்குள்ள வசமா சிக்கிக்கிட்டாங்க சவுந்தரபாண்டி.